Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலேஜ் நேம் கொடுத்துருக்காங்க, we are hiring அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகாடமிக் இயர் பார்த்திங்கன்னா 2026-27 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டாஃப் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு Principal கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து PPT அப்படி கேட்டிருக்காங்க. Any Degree முடித்தவங்க வித் குட் English communication இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Montessori trained candidate are preferred அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா PRT TGT Teachers கேட்டிருக்காங்க. என்னென்ன Subjects பாருங்கள். English, Tamil, Hindi, Maths, Science, Social அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே ஆல்மோஸ்ட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பிடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. B.P.Ed அப்படி இல்லைன்னா M.P.Ed முடித்தவங்க மேல் ஃபீமேல் போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா Office Staff கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பாருங்கள். Administrative Officer கேட்டிருக்காங்க அண்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருமே கேட்டிருக்காங்க. வித் ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு வேணும் அப்படின்னும் ப்ரிஃபர்ட் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. IT System Admin கேட்டிருக்காங்க. System hardware and networking experience இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித் ஒர்க்கிங் நாலேஜ்மே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப் MS ஆஃபீஸ்லேயும் Photoshop DTP அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா Support Staff கேட்டிருக்காங்க. Assistant Teachers கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க சைடில் என்னென்ன டீட்டெயில்ஸ் அதாவது வந்துட்டு உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா good English knowledge, speaking and writing skills are essential for the teachers. டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இங்கிலீஷ் வந்து எழுதவும் தெரிஞ்சிருக்கணும், பேசவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸாக இருந்தால் BE அப்படி இல்லைன்னா ME முடித்தவங்க வித் பிஎடு டிகிரி இருக்கணும் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் MBA கிராஜுவேட்டாக இருந்தால் அப்ளை பண்ணுங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய Subjects ரெலவெண்ட் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Please mention the position applying for the எந்த Subjects, நீங்கள் வந்துட்டு எந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்றதையும் மென்ஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Salary will be as per the merit of the candidate. So salary வந்து மெரிட்க்கு ஏற்ற மாதிரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. செக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் ஸ்கூல் சைடில் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா மூவ் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.